இன்று நம் உலகநாயகனும் உதயபாரதியும் இந்த நிகழ்ச்சியில நாம என்ன பார்க்க போறோம்னா உலகநாயகனின் தீபாவளி BLOCKBUSTERS.
என்ன ஆனாலும் பரவாயில்ல, எவ்வளவு உயிருக்கு அவ்வளவுதான் மதிப்பு.
Shoot me. Shoot me. Shoot me, my man. My boy.
சாந்து பொட்டு ஒரு சந்தன பொட்டு.
Shoot me. Shoot me. That's a bloody order.
உலகநாயகனுடைய தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன படங்கள்ல இருபத்தி ரெண்டு படங்கள் மேல நூறு நாட்களுக்கு மேல ஓடி இருக்கு. அதுல பன்னிரண்டு படங்கள் வெள்ளி விழா படங்கள். உலகநாயகனின் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன படங்கள் மட்டும் பாத்தீங்கன்னா மொத்தம் இருபத்தி ஐந்து படங்கள் வந்து தீபாவளிக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல அவள் ஒரு தொடர்கதையில ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு தூங்காவனம் வரைக்கும் அவர் தீபாவளிக்கு படங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. இதுல பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒண்ணு ஆள வந்தானுக்கு பிறகு கிட்டத்தட்ட இந்த இருபத்தஞ்சு வருஷத்துல ஒரே ஒரு தீபாவளிக்கு தான் உலகநாயகன் படம் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அதுதான் தூங்காவனம் மற்றும் சீக்காட்டி ராஜன் இந்த படம். அப்படி பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி ஒண்ணு வரைக்கும் அந்த இருபத்தி ஏழு வருடங்கள்ல மட்டும் இருபது பிளாக் பஸ்டர் கொடுத்திருக்காரு. என்னடா இருபது படம் அப்படி சொல்றானே, இரு இருபத்தி ரெண்டு தானே சொன்னான் அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். அதுல பாத்தீங்கன்னா டப்பிங் மொழியில வெளியாகி வெள்ளி விழா ஓடின எர்ரா குலாபுலு படமும் அதுக்கப்புறம் ஆகாலி ராஜ்யம் படம் டூயல் வெர்ஷனா இருந்தாலும் அது ஜனவரி மாசம் ரிலீஸ் ஆனதுனால அது ரெண்டுத்தையும் எக்ஸ்க்ளூட் பண்ணிட்டு சொல்றதுனால இருபத்தி ஐந்து படங்கள்ல இருபது படங்கள் பிளாக் பஸ்டர் படங்கள். மொத்தமா இந்த ஐம்பது வருடங்கள்ல இருபத்தி ஐந்து தீபாவளி படங்களை ரிலீஸ் பண்ணி அதுல இருபது பிளாக் பஸ்டர் கொடுத்த ஒரே நாயகன் உலக நாயகன் தான். இப்படியும் வரேன், ரெண்டாயிரத்தி ஒண்ணு வரைக்குமே நம்ம எடுத்துக்கலாம். அப்படி பார்த்தோம்னா இருபத்தி ஏழு வருடங்கள்ல இருபத்தைந்து படங்கள் கொடுத்து இருபது பிளாக் பஸ்டர் கொடுத்த ஒரே நாயகன் நம் உலக நாயகன் தான். உலகத்துல வேற யாருமே இதை சாதிக்கல அப்படின்னு ஆணித்தரமா சொல்லலாம்.
வெள்ளை நிறத்தொரு பூனை எங்கள் வீட்டில் வளருது கண்டீர்.
சரி,
பிள்ளைகள் பெற்றத பூனை, அவை பேருக்கொரு நிறமாகும்.
அதுல பன்னிரெண்டு படங்கள் வெள்ளி விழா படங்கள். அதுல டப்பிங் மொழி படங்களை சேர்க்காத, இதெல்லாம் அழிச்சிருங்க.
முடியாது முடியாது, நீ கல்லாட்ட அடங்க, நான் ஒத்துக்க மாட்டேன். நான் சாப்பிட்டேன். ம் எல்லா கொட்டையும் அழிங்க.
நான் முதல்ல இருந்து சாப்பிடுறேன்.
அப்படி பார்த்தா அந்த இருபத்தி ஐந்து படங்கள்ல பத்து வெள்ளி விழா படங்கள், இருபது நூறு நாள் படங்கள். இந்த மாதிரி ஒரு ஒரு தீபாவளிக்கும் சரவெடியா தன்னுடைய படங்களை கொடுத்து நூறு நாட்களுக்கு மேல ஓடி சாதனை படைத்த ஒரே நாயகன் உலகநாயகன் மட்டும்தான்.
சாம்பல் நிறம் ஒரு குட்டி, கருஞ்சாந்து நிறம் ஒரு குட்டி, பாம்பின் நிறம் ஒரு குட்டி, வெள்ளை பாலின் நிறம் ஒரு குட்டி. எந்த நிறம் இருந்தாலும் அவை யாவும் ஒரே தரம் என்றோ.
அவள் ஒரு தொடர்கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு உலகநாயகனின் ஃபர்ஸ்ட் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன படம் வெள்ளி விழா ஓடி இருக்கு. ஒரு வெள்ளி விழா படம் சென்னையிலே நிறைய தேட்டர்கள்ல வெள்ளி விழா ஓடி இருக்கு. இந்த இலங்கை யாழ் நகர் ராணி தேட்டர்ல நூறு நாள் ஓடி இருக்கு.
இது பிளாக்மெயில் இல்ல. ஏன் இல்ல? கிட்டத்தட்ட அப்படித்தான். உங்க அண்ணன் மூர்த்தியோட உத்தர
அவள் ஒரு தொடர்கதைக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு ரிலீஸ் ஆன மூன்று முடிச்சு படம் நூறு நாட்களுக்கு மேல ஓடி இருக்கு. இந்த படம் நூறு நாட்களுக்கு மேல ஓடி இருக்கு, முன்னூத்தி எழுபத்தஞ்சு நாளைக்கு மேல ஓடி இருக்குன்னு நிறைய புக்ல போடப்பட்டிருக்கு. ஆனா இதோடைய போஸ்டர்ஸ் வந்து நமக்கு எதுவுமே இன்னும் இலங்கையில இருந்து கிடைக்கல. இலங்கையில இருந்து நமக்கு நூறு நாள் போஸ்டர் மட்டும் தான் நமக்கு கிடைச்சிருக்கு. இதற்கு மேல இன் ஃபியூச்சர்ல இந்த முன்னூத்தி எழுபத்தஞ்சு நாளோ இல்ல இருநூத்தி எழுபத்தஞ்சு நாளோ ஏன் நூத்தி எழுபத்தஞ்சு நாள் போஸ்டர் நமக்கு கிடைச்சா கூட மூன்று முடிச்ச நம்ம வெள்ளி விழா லிஸ்ட்ல சேர்த்துக்கலாம்.
ரெண்டு பேரும் ஒரே தட்டுல சாப்பிடுவோம். நட்புக்கு இதை விட எடுத்துக்காட்டு வேணுமா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு ரிலீஸ் ஆன ஆத்திய பாடம் இருநூறு நாளைக்கு மேல ஓடி இருக்கு. அது ஒரு தீபாவளி ரிலீஸ் படம். அதோடைய போஸ்டர் ஆல்ரெடி நம்ம மணிச்சந்திரா அவர்கள் எடுத்து கொடுத்திருக்காரு. சிகப்பு ரோஜாக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு ரிலீஸ் ஆன சிகப்பு ரோஜாக்கள் பட்டி தொட்டி எங்கும் பரவி தமிழ்நாடு, கர்நாடகம் இரண்டு மாநிலங்களையுமே வெள்ளி விழா கொண்டாடுச்சு. இதுல கர்நாடகால திப்புளம் தேட்டர்ல இருநூறு நாளைக்கு மேல சிகப்பு ரோஜாக்கள் ஓடி இருக்கு. சிகப்பு ரோஜாக்களை டப்பிங் செய்யப்பட்டு தெலுங்குல எர்ரா குலாபி வெள்ளி விழா ஓடி இருக்கு. அதாவது சிகப்பு ரோஜாக்கள் தெலுங்குல டப் பண்ணி அந்த படமும் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகி வெள்ளி விழா ஓடி இருக்கு. இது எவ்வளவு பெரிய ஆச்சரியமான விஷயம்.
Idiot! Idiot! Damn idiots! You idiots!
உலகநாயகனின் இருபத்தி ஐந்து படங்கள்ல இருபது படங்கள் நூறு நாள் ஓடி இருக்கு அப்படின்னு நான் சொன்னேன். அதுல பாத்தீங்கன்னா நீலமலர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ரிலீஸ் ஆகுது. அந்த படம் நூறு நாள் ஓடாத ஒரு திரைப்படம் அப்படின்றத சொல்லலாம்.
நாவல் பழம் மாதிரி கண்.
என் கண்ணுக்கு கண்ணா நீங்க இருக்கீங்களே.
அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு வறுமை நிறம் சிவப்பு தீபாவளி ரிலீஸ் ஆகுது.
இங்க இருந்தா முடியும்பாங்க, இங்க இருந்தா புருவம்பாங்க. இது மீசை, இது தாடி. சரீரத்துல ஒவ்வொரு இடத்துல இருக்கும்போது அதுக்கு ஒவ்வொரு பேரு, மொத்தத்துல பல பேரு. பரபிரம்ம மாதிரி.
அந்த படம் நூறு நாட்களுக்கு மேல ஓடி இருக்கு, நூத்தி இருபத்தஞ்சு நாள் ஓடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. இந்த வறுமை நிறம் சிவப்பு படம் ஆகாளி ராஜ்யம் அப்படின்னு ரீமேக் செய்யப்பட்டு அது வெள்ளி விழா ஓடி இருக்கு. அந்த போஸ்டர் நம்ம ஜீவா கலைஞானி கண்டெடுத்து கொடுத்தாரு. அதை நம்ம ஆல்ரெடி பழைய வீடியோக்கள்ல பார்த்துட்டோம். தீபாவளிக்கு வறுமை நிற சிவப்பு ரிலீஸ் ஆகுது. ஆனா ஆகாளி ராஜ்யம் படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஜனவரி மாசம் தான் ரிலீஸ் ஆகுது. ஸோ இதை வந்து நம்ம தீபாவளி ரிலீஸா கன்சிடர் பண்ண முடியாது. ஆனா அந்த வறுமை நிற சிவப்புடைய இன்னொரு வருஷன் வெள்ளி விழா ஓடி இருக்கு அப்படின்றத நம்ம சேர்க்கலாம். அப்படி சேர்த்தா நம்மளுக்கு இருபத்தி ரெண்டு படத்துக்கு மேல நூறு நாள் ஒன்னு பிளாக் பஸ்டர் தீபாவளி படங்கள் உலகநாயகனுக்கு வரும்.
பாரதியார் நினைப்பு மனசுக்குள்ள இவனுக்கு. ஆமா, உங்களை மாதிரி கிணத்து தவளைங்களை சீர்திருத்த உங்களுக்கே வந்து பிறந்திருக்கிற புதிய பாரதி நான்.
உலகநாயகனின் ஏழாவது தீபாவளி பிளாக் பஸ்டர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா tick tick tick. Tick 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 படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு தீபாவளிக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படம் நூத்தி இருபத்தஞ்சு நாளைக்கு மேல மதுரையில ஓடி இருக்கு. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாம இந்த டிக் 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 படம் தெலுங்குலயும் நூறு நாளைக்கு மேல ஓடி இருக்கு. இந்த போஸ்டரை நம்ம ஜீவா கலைஞானி அவர்கள் தான் நமக்கு கண்டெடுத்து கொடுத்தார். உலகநாயகனின் எட்டாவது தீபாவளி பிளாக் பஸ்டர் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். பகடை பன்னிரெண்டு திரைப்படம் தான் உலகநாயகனின் தீபாவளி பிளாக் பஸ்டர். அதாவது இந்த பகடை பன்னிரெண்டு படம் சொல்ல போனா ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் ஃபெயிலியர் தமிழ்ல அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா இந்த படம் தமிழ்ல ஃபெயிலியர் ஆனாலும் தெலுங்குல இந்த படம் நூறு நாள் ஓடி இருக்கு. இந்த பகடை பன்னிரெண்டு படத்துடைய தெலுங்கு டப்பிங்கான சாகச சிம்மம் அந்த படம் நூறு நாள் ஓடி இருக்கு. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ரிலீஸ் ஆன தூங்காதே தம்பி தூங்காதே தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன அந்த படம் இருநூத்தி ஐம்பத்தி மூணு நாள் ஓடி இருக்கு.
Specialist.
Specialist.
Yes, specialist.
என்ன மேனேஜர், இந்த இன்ஜெக்ஷன் போட்ட உடனே வலியெல்லாம் போயிடுன்னு சொன்னீங்க, ஒண்ணுமே
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து ரிலீஸ் ஆன பகடை பன்னிரெண்டுடைய டப்பிங் நூறு நாள் ஓடி இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல ரிலீஸ் ஆன தூங்காதே தம்பி தூங்காதே வரைக்கும் கண்டினியூஸா நாலு தீபாவளிக்கும் பிளாக் பஸ்டர் கொடுத்திருக்காரு உலகநாயகன் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இது இனிமேலும் தொடரும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன்.
அந்த டாக்டர் கூப்பிட்டு அந்த இன்ஜெக்ஷன் போட சொல்லுங்க. அந்த இன்ஜெக்ஷன் போட்டா வலியே தெரியல, அது ஒரு மாதிரி நல்லாவும் இருக்கு.
ஜப்பானில் கல்யாணராமன் திரைப்படம் ஒரு நூறு நாள் ஓடாத திரைப்படம். இந்த படம் நூறு நாள் ஓடுச்சு அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. அதுக்கான ப்ரூஃப் எதுவுமே நமக்கு இப்போ வரைக்கும் கிடைக்கல. இந்த படத்துடைய ஐம்பதாவது நாள் போஸ்டர் நம்ம ஜீவா கலைஞானி அவர்கள் அவருடைய புக்ல வெளியிட்டு இருந்தாரு.
அந்த படம் எண்பது நாள் ஓடிச்சு, நூறு நாள் ஓடிச்சு அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா அதுக்கான ப்ரூஃப் எதுவுமே நமக்கு கிடைக்கல. ஜப்பானில் கல்யாணராமன் திரைப்படம் நூறு நாள் ஓடலன்னா கூட வசூல் ரீதியா நல்ல வெற்றி பெற்ற திரைப்படம். நாயகனின் இரண்டாவது தீபாவளியில நூறு நாள் ஓடாத திரைப்படம் இந்த ஜப்பானில் கல்யாணராமன். உலகநாயகனின் தீபாவளி பிளாக் பஸ்டர்ல பத்தாவது பிளாக் பஸ்டர் எது அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு தீபாவளிக்கு வெளியான புன்னகை மன்னன் திரைப்படம் ஒரு வெள்ளி விழா திரைப்படம் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது.
One.
அந்த படம் நூறு நாள் தான் ஓடுச்சு அப்படின்னு நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. கூகுளு, அதுக்கப்புறம் ஐஎம்பிடி எல்லாத்துலயுமே எல்லா வெப்சைட்ஸ்லயுமே அது வெள்ளி விழான்னு போட்டு கூட சில சில பேர் வந்து அது வெள்ளி விழா ஓடல அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நாம மதுரைக்கே போய் நம்ம கார்த்திகேயன் சார் மூலமா அதோடைய வெள்ளி விழா போஸ்டரை நாம கண்டெடுத்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் ஒன்னாம் ஆண்டு வெளியான புன்னகை மன்னன் படம் பயங்கரமா ஓடுச்சு. ஒரு வேர்ல்டு ரெக்கார்டை கிரியேட் பண்ணுச்சுன்னே சொல்லலாம். பட்டி தொட்டி எங்கும் பயங்கரமா ஓடுச்சு. அந்த படத்தை நின்னுகிட்டே பார்த்து எங்களுடைய உறவினர்கள் இப்போ வந்து அந்த படத்தினுடைய வெற்றியை வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு தெறிக்க தெறிக்க ஓடின ஒரு படம் புன்னகை மன்னன். ஒரு மாபெரும் வெள்ளி விழா படம் இந்த புன்னகை மன்னன். என்னடா கொடை புடிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு பாக்குறீங்களா? தீபாவளினாலே மழை தானே, மழைனாலே கொடை தானே. ஸோ அடுத்தது பாத்தீங்கன்னா உலகநாயகனின் தீபாவளிக்கு வெளியான படம், அதாவது பதினோராவது பிளாக் பஸ்டர் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா நாயகன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ரிலீஸ் ஆன நாயகன் படம் பயங்கரமான ஒரு வெற்றியை பெற்றிருக்கு. உலகநாயகனுக்கு தேசிய விருது வாங்கி கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த படம் ஒரு ஸ்லோ ரிலீஸ் ஆனாலும் அதுக்கப்புறம் பிக்கப் ஆகி பயங்கரமா வந்து ஓடுச்சு. அதே மாதிரி இது பெங்களூர்ல இருநூத்தி இருபத்தி ஐந்து நாள் ஓடுச்சு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. தீபாவளி பிளாக் பஸ்டர் எதுன்னு பார்த்தோம்னா வெற்றி விழா.
யார் இந்த ஸ்டீபன் ராஜ்? எங்க இருந்து வந்தவன்?
நாயகனின் பன்னிரெண்டாவது தீபாவளி பிளாக் பஸ்டர் எதுன்னு பார்த்தோம்னா வெற்றி விழா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ரிலீஸ் ஆன வெற்றி விழா ஒரு மாபெரும் வெற்றி விழா படம். அதாவது இந்த வெற்றி விழா வெள்ளி விழா ஓடும் அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்த்தாங்க. ஒரு சில காரணங்களால ஒரு நூத்தி இருபது நாள் அந்த மாதிரி தான் இந்த படம் ஓடுச்சு. ஆனா ஓட்டின வரைக்குமே சும்மா தெறிக்க விட்டுச்சு வெற்றி விழா அப்படின்றது குறிப்பிடத்தக்கது.
தீபாவளி BLOCKBUSTER எது அப்படின்னு பார்த்தோம்னா மைக்கேல் மதன காமராஜன்.
Gopal Gopal industries.
எனக்கு நாலு தெரியுது பாஸ்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ரிலீஸ் ஆன மைக்கேல் மதன காமராஜன் இருநூறு நாளைக்கு மேல ஓடி இருக்கு ஆல்பர்ட் தேட்டர்ல அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த படத்துல உலகநாயகன் நாலு கேரக்டர் பண்ணியிருப்பாரு, சும்மா தெறிக்க விட்டுருப்பாரு. அந்த படம் இன்னி வரைக்கும் பேசப்பட்ட ஒரு படம் அப்படின்றதும் ஒரு மாபெரும் தீபாவளி வெற்றி படம் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது.
நாவே ஆக போறேன் தெரியுமா? ஐ அப்படியே என்ன மாதிரியா இருக்குப்பா. சாரி, ஒன்ன மாதிரியா இருக்குப்பா. சரி, பெங்களூர் போனதுக்கு அப்புறம் திரும்பி மீச வளர்ந்துச்சுன்னா?
உலகநாயகனின் பதினாலாவது தீபாவளி BLOCKBUSTER எது அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு ரிலீஸ் ஆன குணா. எந்த அளவுக்கு அந்த படம் மக்கள் மனசுல ஒரு ஆணித்தரமான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு.
பார்த்த விழி பார்த்தபடி பூத்து இருக்க.
ஆனா அந்த குணா படம் வந்து ஒரு பயங்கரமா தூக்கி கொண்டாடப்பட வேண்டிய படம். ஆனா அது பல வருடங்கள் கழிச்சு கொண்டாடப்பட்டது அப்படிங்கிறதா ஒரு ஆச்சரியமானவும் ஒரு அதிசயமான விஷயம்னே சொல்லலாம். குணா திரைப்படம் நூறு நாள் ஓடி இருக்கு அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும்.
இங்க எல்லாம் ஒரே அசிங்கம். ரோசி அசிங்கம், அம்மா அசிங்கம், எங்க அப்பா அசிங்கம். இந்த மூஞ்சிய பாருங்க.
அடுத்து உலகநாயகனின் பதினைந்தாவது தீபாவளி BLOCKBUSTER எதுன்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு ரிலீஸ் ஆன தேவர் மகன்.
இங்கே வா. Excuse me.
தேவர் மகன் படம் எந்த மாதிரி ஒரு படம், எந்த அளவுக்கு வெற்றி பெற்ற படம், சரித்திரத்துல எந்த மாதிரி பதிஞ்ச படம், எத்தனை தேசிய விருதுகளை பெற்ற படம், ஒரு இண்டஸ்ட்ரி ஹிட் படம் இப்படின்னு சொல்லிக்கிட்டே போலாம். தேவர் மகனுடைய வெற்றி ஒரு பயங்கரமான வெற்றி அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன தேவர் மகன் இன்னி வரைக்குமே ஒரு மாபெரும் BLOCKBUSTER, ஒரு மாபெரும் இண்டஸ்ட்ரியல் ஹிட் என்பது குறிப்பிடத்தக்கது.
போதும்டா, போடா டேய், போடா, போய் விவசாயம் பாருங்கடா. ஐயா, உள்ள விட்டு எங்களை படிக்க வைங்கடா. டேய்,
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ரிலீஸ் ஆன வெற்றி விழா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ரிலீஸ் ஆன மைக்கேல் மதன காமராஜன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு ரிலீஸ் ஆன குணா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ரிலீஸ் ஆண்டு ரிலீஸ் ஆன தேவர் மகன். நாலு தீபாவளிக்கும் கண்டினியூஸா BLOCKBUSTER கொடுத்த ஒரே நாயகன் உலக நாயகன். இரண்டாவது முறை நான்கு தீபாவளிக்கு வெற்றி படங்கள் கொடுத்திருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.
எப்பா உன்னை ஒன்பது தானே கேட்டோம், அது அள்ளி போட்டு எடுத்துட்டு வந்தனா அதான் தெரியும்.
அள்ளி போட்டியா? அவன் கை காட்டுறத பாரு, அள்ளி போட்டேன்றான்டா.
அடுத்து உலகநாயகனின் பதினாறாவது தீபாவளி BLOCKBUSTER எதுன்னு பார்த்தோம்னா நம்மவர் திரைப்படம். நம்மவர் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு ரிலீஸ் ஆச்சு. இந்த நம்மவர் திரைப்படம் நூறு நாள் போல அப்படின்னு தான் நாம நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா நம்ம வெங்கட்ரமணன் சார் மூலமா நமக்கு நூறு நாள் போஸ்டர் கிடைச்சது. அது மட்டும் இல்லாம ஆல்பர்ட் தேட்டர்லேயே போய் அந்த மேனேஜர் கிட்டையும் அலுவலர்கள் மேனேஜர் கிட்ட நம்ம பார்த்து இந்த பேப்பர் கட்டிங்கையும் காமிச்சு நம்ம கன்ஃபார்ம் பண்ணதுல நம்ம ஒரு படம் ஒரு தீபாவளி வெற்றி படம்.
ஏன் திருந்தணும்? ஏன் திருந்தணும்? ஏன் திருந்துவான்? மன்னிப்பே கிடைக்காது தெரிஞ்சதுக்கு அப்புறம்
இந்த நம்ம ஒரு படத்துடைய நூறாவது நாள் அது அதுக்கு வந்து ஒரு சுவாரஸ்யமான ஒரு கதையே இருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம ஒரு படம் நூறு நாள் ஓடும் போது அதே தேட்டர் ஆல்பர்ட் தேட்டர்ல பாட்ஷா படம் ஓடிட்டு இருந்திருக்கு. பாட்ஷா படம் ஆல்பர்ட் தேட்டர்லயும் பேபி ஆல்பர்ட்லயும் போட்டிருக்காங்க. அப்போ நூறாவது நாள் போஸ்ட், அதாவது எண்பதாவது நாள், எண்பத்தஞ்சு, தொண்ணூறாவது நாள் போஸ்ட் ஒட்டும் போது எல்லாமே ரஜினி சார் ஃபேன்ஸுக்கும் கமல் சார் ஃபேன்ஸுக்கும் பயங்கரமா வந்து கை கலப்பு நடந்துச்சு அப்படின்றத கேட்டேன். இதை வந்து நம்ம காதர் பாய் அவர்கள் வந்து லைவாவே பார்த்திருக்காரு. அதாவது அந்த கலர்படியில வந்து ஈடுபட்டிருக்காரு. அந்த போஸ்டர் இவங்க கிழிக்க இவங்க சண்டை போட அப்படின்னு ஒரு கலர்படியே இருக்கு. ஸோ பாட்ஷா படம் ரிலீஸ் ஆகி அது பயங்கரமா ஓடிக்கிட்டு இருக்கும்போது அதே தேட்டர்ல பேபி ஆல்பர்ட்ல பகல் காட்சியில நூறு நாள் அந்த கலருபடியில ஓடி இருக்கு.
குமராசா, எங்க போற? எங்கயா போற? ஊருக்குள்ள பெரிய பெரிய ரவுடி எல்லாம் இங்க இருக்கா, நீ தனியா அடிபடி சாப்பிடுற. பாத்தியா, அண்ணன் இங்கேயே ஆரம்பிச்சிட்டாரு. இந்த பார்.
வண்டியில.
அடுத்து உலகநாயகனின் பதினேழாவது தீபாவளி BLOCKBUSTER எது அப்படின்னு பாத்தீங்கன்னா குருதி புனல்.
நீ தான் கொள்கைக்காக சாகர கொம்பனாச்சே, எங்க சாகு, நீ எப்படி சாகரன்னு பார்க்கணும்.
தேவையான போது மட்டும் தான் நாங்க உயிர் தியாகம் பண்ணுவோம்.
இந்த குருதி புனல் படம் ஸ்கிரீன் பிளேல ஒரு பயங்கரமான ஒரு டேர்னிங் பாயிண்ட்டை கொடுத்த படம். படத்துல பாட்டு கிடையாது, அதுக்கப்புறம் வந்து காமெடி கிடையாது, பெருசா ஃபைட்டு கிடையாது. ஆனா குருதி புனல் படம் எந்த அளவுக்கு ஒரு டைரக்ஷன்லயும் ஸ்கிரீன் பிளேலையும் முத்திரை பதிச்ச படம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த குருதி புனல் படத்தை தெலுங்குலையும் அவங்க டூயல் வருஷனா எடுத்திருக்காங்க துரோகின்னு சொல்லிட்டு. அந்த படமும் நூறு நாள் ஓடி இருக்கு. இந்த துரோகி படம் வெள்ளி விழா ஓடி இருக்கு அப்படின்னு நம்ம பிலிம் நியூஸ் ஆனந்தன் போட்டிருக்காரு. ஒரு சில பேரும் சொன்னாங்க. ஆனா நமக்கு இப்போ வரைக்கும் அது வெள்ளி விழா ஒண்ணு எந்த ஒரு ப்ரூஃபும் கிடைக்கல, ஒரு பேப்பர் கட்டிங்கும் கிடைக்கல, நூறு நாள் ஓடல அப்படின்றது தான் நம்மளுடைய சகாக்கள் சொன்னது. ஸோ அதனால நம்ம வெள்ளி விழா லிஸ்ட்ல கூட துரோகியை நம்ம சேர்க்கல. ஆனா அந்த படம் நூறு நாள் ஓடி இருக்கு. அந்த போஸ்டரை நம்ம ஜீவா கலைஞானி கண்டெடுத்து கொடுத்திருக்காரு. பதினேழாவது தீபாவளி BLOCKBUSTER குருதி புனல், பதினெட்டாவது தீபாவளி BLOCKBUSTER துரோகி.
வீரன் என்ன தெரியுமா?
பயம் இல்லாத மாதிரி நடிக்கிறதா. உன் பயத்தை உன் கண்ணுல நான் பார்த்துட்டேன்.
அடுத்து உலகநாயகனின் பத்தொன்பதாவது தீபாவளி BLOCKBUSTER எது அப்படின்னு பார்த்தோம்னா அவ்வை சண்முகி.
ஆ மாமி, என் டவல் எடுத்து வச்சுக்க மறந்துட்டேன். கபோர்ட்ல இருக்கு, கொஞ்சம் எடுத்து கொடுக்குறீங்களா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு ரிலீஸ் ஆன அவ்வை சண்முகி பயங்கரமான ஒரு வெற்றி பெற்றுச்சு. உலகநாயகன் லேடி கெட்டப் போட்டு சும்மா கலக்கினாரு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு இந்தியன் படமும் ஒரு பயங்கரமான ஒரு சில்வர் ஜூப்ளி இண்டஸ்ட்ரியல் ஹிட் படம். அதே மாதிரி தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன அவ்வை சண்முகியும் ஒரு பயங்கரமான blockbuster silver jubilee movie. இந்த படம் இருநூறு நாளைக்கு மேல ஓடி இருக்கு.
என்ன மாமி பேரிஞ்ச மாதிரி பாக்குறேன்?
இல்ல பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
எது?
இல்ல பார்த்து ரொம்ப நேரம் ஆச்சு, ஜலதோஷம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு ரிலீஸ் ஆன அந்த அவ்வை சண்முகி வந்து மறுபடியும் ஒரு ஹேட்ரிக் தீபாவளி ஹிட். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு ரிலீஸ் ஆன நம்மவர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு ரிலீஸ் ஆன குருதி புனல் பிளஸ் துரோகி, அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன அவ்வை சண்முகி. இந்த நான்கு படங்களுமே மூன்று தீபாவளிக்கு கண்டினியூஸ் BLOCKBUSTER ஹிட்ஸ்.
ஐயா ஐயா, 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 ஐயா. பாரியா, அங்க பாரியா, அங்க பாடுறா, அங்க பாடுறா, கத்தி விளையாடுறது பாடுறா.
அடுத்து உலகநாயகனின் இருபதாவது தீபாவளி BLOCKBUSTER எது அப்படின்னு பாத்தீங்கன்னா தெனாலி.
எல்லாம் சிவமயம் என்று சொல்லிவிட்டார். எனக்கு எல்லாம் பயமயம்.
தெனாலி திரைப்படம் இரண்டாயிரமாவது ஆண்டு தீபாவளிக்கு ரிலீஸ் ஆச்சு. அதுதான் உலகநாயகனின் கடைசியா ஓடின வெள்ளி விழா திரைப்படம். அந்த படம் பயங்கரமா ஓடுச்சு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த படத்துல உலகநாயகன் ஈழத்தமிழரோட ரோல் பண்ணியிருப்பாரு. அந்த அளவுக்கு அட்டகாசமா பண்ணியிருப்பாரு. ஹேராம் படத்திற்கு பிறகு ஒரு பயங்கரமான ஒரு காமெடி படமா உலகநாயகன் ரசிகர்களுக்கு வழங்கின படம் ஒரு மாபெரும் வெற்றி படம் தெனாலி.
அந்த நாளில எங்கட ஊர்ல ஒரு கலவரம் வந்தது. என்ன கலவரம் என்று அன்றைக்கு எனக்கு விளங்க இல்லை, இன்னும் விளங்க இல்லை.
அடுத்து உலகநாயகனின் கடைசி தீபாவளி BLOCKBUSTER, அதாவது உலகநாயகனின் இருபத்தி ஓராவது தீபாவளி BLOCKBUSTER எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு ரிலீஸ் ஆன ஆளவந்தான் திரைப்படம்.
யாரு? What are you?
கடவுள் பாதி மிருகம் பாதி கலந்து செய்த கலவை நான்.
இந்த படம் நூறு நாள் ஓடி இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா இந்த படம் எதிர்பார்த்த அளவு ஓடலை அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரிஞ்ச விஷயம் தான். ஆனா ஆளவந்தான் படம் அப்ப அந்த அளவுக்கு செலிப்ரேட் பண்ணனாலும் இப்ப இந்த டூயல் ரோலை எவ்வளவு அழகா ஒரு எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த பாடி பில்டிங்கா இருக்கட்டும், அந்த அந்த ஒர்க் அவுட்ஸா இருக்கட்டும், அதெல்லாம் பார்த்து இப்போ ஆச்சரியப்படுறாங்க. ஆளவந்தானுடைய ரீ ரிலீஸ் வந்து பயங்கரமா ஜனங்களால ரசிக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஸோ இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு தீபாவளிக்கு ஆளவந்தான் படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த படத்தப்போ நான் காஞ்சிபுரத்துல நான் டுவெல்த்து படிச்சுட்டு இருந்தேன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து அங்க இருந்த தலைவர் வந்து பெட்டி வரத்துக்கு லேட் ஆயிடுச்சு. அப்பெல்லாம் பெட்டி வரும். அந்த பெட்டியை வந்து வர எல்லாம் நிக்கிறோம், வேற யாரும் எங்க நவர கூட மாட்டாங்க. காலையில ஆறு மணிக்கு அந்த கவுண்டர்ல கூடின கூட்டம் அப்படியே இருக்குது. பதினொன்னே முக்கா வரைக்கும் பெட்டி வரவே இல்லை. ஆனாலும் ஒருத்தனும் நவரல, டீ குடிக்க கூட நவரல, நின்னுகிட்டே இருந்தாங்க. பதினொன்னே முக்காக்கு அந்த பெட்டி வந்த உடனே அந்த வண்டியை அப்படியே அவர் தூக்கிட்டாரு. எங்களுடைய தலைவர் வந்து அப்போ ஒருத்தர் இருந்தாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த பெட்டி அப்படியே தூ வந்த உடனே அந்த காரையே அப்படியே எல்லாம் சேர்ந்து தூக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு எதிர்பார்ப்பை கிரியேட் பண்ண ஒரு படம், ஒரு எக்ஸ்பெக்டேஷனை கிரியேட் பண்ண படம் ஆள வந்தானுக்கு அப்புறம் ஒரு படம் கூட கிடையாது அப்படின்னு நான் அடிச்சு சொல்லுவேன்.
He is a schizophrenic with paranoid delusion.
Aalavandhan கூடவே பாத்தீங்கன்னா அபய் அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்தியில வந்து அவரு ஈக்குவலா வந்து ஹிந்தி வெர்ஷனையும் ரிலீஸ் பண்ணாரு. அந்த படம் நூறு நாள் ஓடல. ஸோ அது வந்து மொத்தமா இருபத்தைந்து படங்கள் உலகநாயகன் வந்து தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அதுல பத்து படங்களுக்கு மேல வெள்ளி விழா படங்கள், இருபது படங்கள் நூறு நாளைக்கு மேல ஓடின படங்கள். இதுல அந்த நூறு நாள் ஓடாத படங்கள் அப்படின்னு ஒரு லிஸ்ட் எடுத்துக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன நீல மலர்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன ஜப்பானில் கல்யாணராமன், இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு ரிலீஸ் ஆன அபய் படம். அதாவது இது வரைக்குமே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி மூணு படங்கள் தீபாவளிக்கு வந்து உலகநாயகன் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அதுல இருபது படங்கள் பிளாக் பஸ்டர், இந்த மூணு தான் ஓடல. அதுக்கப்புறம் கடைசியா அது உலகநாயகன் தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ண படம் தூங்காவனம் மற்றும் சீக்காட்டி ராஜ்யம். இரண்டாயிரத்தி பதினே பதினைந்தாம் ஆண்டு இந்த சீக்காட்டி ராஜ்யம், தூங்காவனம் இது ரெண்டுத்தையும் உல உலகநாயகன் ரிலீஸ் பண்றாரு. அந்த படம் ஐம்பது நாள் நல்லா வெற்றியோட தான் ஓடிக்கிட்டு இருந்தது. அப்பதான் அந்த புயல் வந்தது. அந்த புயல் வந்த உடனே சரியா வந்து படம் போகாம அந்த நூறு நாள் வந்து தேட்டரிக்கல் ரன் போல. மற்றபடி தூங்காவனம் படம் ஒரு நல்ல ஒரு வசூலை எடுத்த படம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இருபத்தி ஐந்து படங்கள் தீபாவளிக்கு கொடுத்து அதுல இருபது படங்கள் நூறு நாள் வெள்ளி விழா அப்படின்னு கொடுத்த ஒரே நாயகன் நம் உலகநாயகன் தான்.
நான் யாருங்கிறத தெளிவா சொல்றேன்.
அதாவது இந்த தீபாவளி அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து மலரும் நினைவுகளுக்கு வந்து நான் போயிட்டேன். அதாவது இப்பதான் வந்து தீபாவளியை சரியா வந்து கொண்டாட மாட்டேங்கிறாங்க. முன்னாடி எல்லாம் தீபாவளின்னா சொன்ன போனா மூணு மாசத்துக்கு முன்னாடியே பட்டாசு வெடிக்கிறது, இந்த பட்டாசு பட்டியல் எழுதுறது, உலகநாயகனுடைய படங்களுக்கு வெயிட் பண்றது அப்படின்னு இந்த பள்ளி நாட்கள்லாம் போயிட்டு இருக்கும். இரண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டுக்கு அப்புறம் உலகநாயகன் வந்து தீபாவளிக்கு வந்து படங்களை ரிலீஸ் பண்றது இல்லை. ஆனா அவருடைய படங்கள் ரிலீஸ் ஆகிற அந்த தேதி வந்து தீபாவளியா இருக்கும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம பார்த்தோம் இருக்கும். ஆனா அந்த தீபாவளிக்கு அவருடைய படங்கள் பாக்குறது அந்த பள்ளி நாட்கள்ல வந்து அவ்வளோ ஒரு ஆர்வமா இருக்கும். ஆஹ் எனக்கு வந்து நினைவு தெரிஞ்ச நாள்ல நான் சின்ன பையனா இருக்கும்போது இந்த நாயகன் படத்தை தேட்டர்ல போய் பார்த்ததா இருக்கட்டும், மைக்கேல் மன காமராஜனுக்கு தீபாவளிக்கு எங்க அப்பா அடம் பிடிச்சி கூட்டு போங்கன்னு சொல்லி அவர் லேட்டா தான் கூட்டு போனாரு. அதுக்கப்புறம் குணா படம், தேவர் மகன்லாம் வந்து தேட்டர்ல பாக்குறதுக்கு ரொம்ப ஆசைப்படன் சின்ன பையன் கூட்டு போகாம விட்டாங்க. ஆனால் அதற்கு பிறகு குருதி புனல், அவ்வை சண்முகி, தெனாலி இது எல்லாத்தையும் தீபாவளிக்கு பார்த்து சும்மா எப்படி சொல்றது, கொண்டாட்டமா நாங்க வந்து செலிப்ரேட் பண்ணோம். ஆளவந்தான் தான். ஆளவந்தானுடைய ரிலீஸ் வந்து என் வாழ்க்கையில வந்து மறக்க முடியாத ஒரு ரிலீஸ்.
நீயே உனக்கு ராஜா, உனது தலையில் உனது கிரீடம் தோழ.
அதற்கு பிறகு வந்து உலகநாயகன் தீபாவளி படங்களே அவ்வளோ ரிலீஸ் பண்ணல அப்படிங்கிறது ஒரு வருத்தமான விஷயம் தான். அதுக்கப்புறம் பொங்கல் படங்களுமே சொல்ல சொல்ல போனா உலகநாயகனுக்கு வந்து அந்த அளவுக்கு ரிலீஸ் ஆகலை அப்படின்னு தான் சொல்லணும். விருமாண்டிக்கு பிறகு அவருடைய எந்த ஒரு படங்களுமே வந்து பொங்கலுக்கு அவர் வந்து ரிலீஸ் பண்ணல, பண்ணவும் விடலை. விஸ்வரூபம் வந்து பயங்கரமா ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு பிளான்லாம் பண்ணி அந்த ப்ரீமியர்லாம் போட்டார் டிவியில. ஆனா சில பல காரணங்களால எதுவுமே ரிலீஸ் பண்ண முடியல. ஆனா இவர் இருக்கிற வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு இவர் அந்த தீபாவளியும் பொங்கலையும் சும்மா ஆட்டி படைச்சிருக்காரு அப்படிங்கிறது வந்து பெருமையான விஷயம். அதை நான் கர்வமா சொல்லுவேன். நாங்க உலகநாயகன் ஃபேன்ஸ் எல்லாமே பிஸ்தா தான். உலகநாயகன் பொங்கலா இருக்கட்டும், உலகநாயகன் தீபாவளியா இருக்கட்டும், எப்பவுமே சரவெடி தான், சும்மா வெள்ளி விழா தான், வெற்றி விழா தான் அப்படின்னு சொல்லிக் கொள்றதுல பெருமை அடைகிறேன். நம்ம உலகநாயகனுடைய தீவிரமான ரசிகர் திரு ராஜபார்வை ராமு அவர்கள் தான் இதை ஆரம்பித்து வச்சார் அப்படின்னு சொல்லலாம். அதாவது பாத்தீங்கன்னா தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன பதினான்கு படங்களுக்கு மேல நூறு நாட்களுக்கு மேல ஓடி இருக்கு அப்படின்னு அவர் ஒரு ட்வீட் போட்டது மூலமா தான் இந்த தீபாவளி ரிலீஸ் ஆன பிளாக் பஸ்டர்ஸை எங்களால் எடுக்க முடிஞ்சுது. அதனால ராஜபார்வை ராமு அவர்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறமா நம்முடைய லிஸ்ட்டை ஆராய்ஞ்சு பார்க்கும்போது வேற்றுமொழி படங்கள், டூயல் வெர்ஷன் படங்கள் இதையெல்லாம் சேர்த்து வச்சு பார்த்தா மொத்தம் இருபத்தி ரெண்டு படங்களுக்கு மேல நூறு நாட்களுக்கு மேல ஓடி இருக்கு. சோ இந்த ஐம்பது ஆண்டுகள்ல இருபத்தி ஐந்து படங்கள் கொடுத்திருக்காரு. அதுல இருபது படங்கள் நூறு நாள் படங்கள், வெள்ளி விழா படங்கள் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இது இல்லாம பாத்தீங்கன்னா டப்பிங் படங்களை சேர்த்தா அது ஒரு பத்து படங்கள் நூறு நாள் வெள்ளி விழா அப்படின்னு போகுது. ஆக twenty five out of thirty, அதாவது டப்பிங் படங்கள்லாம் சேர்த்தா. ஆனா அதெல்லாம் சேர்க்காம இருபது படங்கள் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். சோ இப்படிப்பட்ட நாயகன், அதாவது தீபாவளிக்கு இருபத்தி ஐந்து படங்கள் கொடுத்து அதுல முப்பது படங்கள் பிளாக் பஸ்டர் கொடுத்த நாயகன், அதுவும் நான்கு மொழியிலையும் பிளாக் பஸ்டர் கொடுத்த ஒரே நாயகன் நம் உலக நாயகன் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி இந்த தீபாவளி தலைவர், தல தீபாவளி எல்லாமே நம் தலைவர் உலகநாயகன் கமலஹாசன் தான் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ முடித்துக் கொள்கிறேன். இத்துடன் இந்த உலகநாயகனும் உதயபாரதியும் இந்த நிகழ்ச்சி தலைவர் தீபாவளியில் முடிந்து அடுத்து இன்னொரு வீடியோவில் தொடரும். நன்றி, வணக்கம்.